மக்களுக்கான போராட்டத்தை தடுக்காதே, தடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக
ஏத்தி வண்டியில, ஏத்து வண்டியில.
புரியல. ஆமா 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 ஆமா.
யார் அடிக்கிறீங்க? உங்க வீட்டு சொத்தா கேக்குறோம், உங்க வீட்டு சொந்தத்தை கேக்குறோம். யார் அடிக்கிறீங்க? எதுக்கு பேசுறீங்க?
அதாம்மா.
எதுக்கு இந்த மாதிரி அலையுறீங்க? எவன் தாலியா? அவங்க கண்ணு மக்கள் வந்து கண்ணு வச்சாக்கா அவங்கள அடிச்சு ஏத்துங்கன்னு சொன்னாங்களா உங்களுக்கு?
கடலூர் மாவட்டம் மலையடிகுப்பம் கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுடைய அனுபவத்தில் இருந்த நிலத்திலிருந்து அவர்கள் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயிர் செய்திருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முந்திரி மரங்களை மாவட்ட அதிகாரிகள் அடாவடித்தனமான முறையில் அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் விளைவாக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வதற்கே நிற்கதிய வாழ்வதற்கே வழியற்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலத்திற்கு பட்டா கேட்டு பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்ததற்கு பிறகும் மாவட்ட அதிகாரிகளுடைய அலட்சியம் காரணமாக அந்த மக்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை.
இருநூறு ஆண்டுகள் இருந்தவர்களை இப்படி அநியாயமாக வெளியேற்றுவது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே மீண்டும் எங்களுடைய நில உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் நேரடியாக நிலத்திற்கு சென்று முந்திரி மர கன்றுகளை நட்டு நில உரிமையை நிலைநாட்டுவது என்கிற ஒரு அமைதியான போராட்டத்திற்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு மாவட்ட காவல்துறையினர் அடாவடித்தனமான முறையிலும் அராஜகமாகவும் செடி நடுவதற்காக வந்த தோழர்களையும் இந்த கிராமத்துடைய விவசாயிகளையும் அடித்து கட்டாயப்படுத்தி கைது செய்திருக்கிறார்கள். காவல்துறையினுடைய இந்த அணுகுமுறையை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் கடைசியாக இது நிலப்பிரச்சனை என்கிற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் தீர்வு காண வேண்டும். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவரை இங்கே போராட்டம் நடக்கிற இடத்துக்கு வர சொல்லுங்கள், அவர் ஒரு தீர்வை சொல்லட்டும் என்று நாங்கள் கடைசியாக சொன்ன நியாயமான கோரிக்கையை கூட ஏற்பதற்கு மாவட்ட காவல்துறை அதிகாரி அவர்கள் மறுத்துவிட்டார்கள். மறுத்ததன் காரணமாக இன்றைக்கு தோழர்கள் அனைவரையும் பல நூற்றுக்கணக்கானோரை கைது வலுக்கட்டாயமாக கைது செய்து இன்னைக்கு வண்டியிலே ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நில உரிமையை மக்களுக்கு மீட்டு தருகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனையில் ஏற்கனவே செய்த தவறை திருத்திக் கொண்டு மக்களுக்கு பட்டா வழங்குவது என்பதுதான் இதற்கு நிரந்தரமான தீர்வு. அதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.